வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டெய்லி ஃபைவ் கொஸ்டின் ஜிகே பார்த்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. அதில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்தாம் வகுப்பு தமிழ்நாட்டில் இருக்க தொழில்துறை தொகுப்புகள் அப்படிங்கிற லெசனில் வந்து நம்ம ஒரு ஃபைவ் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஏன்னா நமக்கு இப்போ தமிழ்நாடு அப்படிங்கிறத பிரித்து நமக்கு unit five அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம தமிழ்நாட்டை படிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நம்ம இன்றைக்கி இந்த தொழில்துறை தொகுப்புகளில் என்னென்ன கொஸ்டின் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தவறானவற்றை தேர் தவறான இணையை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கொதிகலன் மற்றும் விசையாழிகள் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சிராப்பள்ளியில் இருக்குது. போர் தளவாடங்கள் தயாரிக்க கனரக வாகன தொழிற்சாலை எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சென்னை ஆவடியில் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, ஜவுளி இயந்திரங்கள், மின்சார மோட்டார்கள், பம்பு குழாய்கள் இதையெல்லாம் எங்கே தயாரிக்கிறாங்கன்னா கோயம்புத்தூர்ல தயாரிக்கிறாங்க. இது மூணுமே சரிதான்ப்பா. இது எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக மூணுமே நம்ம சரியா வச்சது. அப்படிங்கும்போது மூணுமே சரிதான், எதுவும் வந்து தவறில்லை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதுல வந்து தவறானதை தேர்ந்தெடுக்கன்னு சொல்லியிருக்காங்க. தொழில் தோட்டங்கள் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சாங்க. அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க ஆரம்பிச்சாங்கன்னா ஆவடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் வந்து இரும்பு எஃகு ஆலை எங்க ஆரம்பிச்சாங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணுல தான் ஆரம்பிச்சாங்க. நெக்ஸ்ட் விசைத்தறி தொழில் தொகுப்புகள் அப்படின்னு எங்க ஆரம்பிச்சாங்கன்னா கோயம்புத்தூர்ல. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது. இந்த எழுபது எண்பதுல தான் இந்த மூணுமே ஆரம்பிச்சிருப்பாங்க. என்னென்ன ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா இந்த பின்னலாடை தொழில் வ தொழில் தொகுப்பு விரிவாக்கம் திருப்பூர்ல, வீட்டு அலங்கார பொருள் தொழில் தொகுப்பு வந்து கரூர். இது மூணுமே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது இந்த ரெண்டு வருஷங்கள்ல தான் இந்த மூணுமே ஆரம்பிச்சிருப்பாங்க. இது எல்லாமே தொழில்துறை தொகுப்பு தொழில் தொகுப்புகள் விரிவாக்கம்ப்பா. தொழில்துறைங்கிறது வேற, தொழில்ங்கிறது வேற, தொழில் தொகுப்புகள் அப்படிங்கிறது வேற. அதை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து தொழில் தோட்டம் எங்கன்னா ஆவடியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, இரும்பு எஃகு இரும்பு எஃகு ஆலை வந்து சேலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு, விசைத்தறி தொழில் தொகுப்புகள் கோயம்புத்தூர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது, பின்னலாடை தொழில் தொகுப்பு விரிவாக்கம் வந்து திருப்பூர்ல எழுபது எண்பது, வீட்டு அலங்கார பொருட்கள் தொழில் தொகுப்பு எங்க இருக்கு அப்படின்னா கரூர்ல இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பது. இதுவும் எல்லாமே சரிதான். நெக்ஸ்ட் பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் நீங்க தெளிவா பாத்துக்கோங்க. ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் எப்பன்னு பாத்தீங்கன்னா ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு. இந்த ஸ்டார்ட் அப் இந்தியா அப்படிங்கிற திட்டத்தோட நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் தொடங்குவதற்கு தொடக்க தொடக்கமான முயற்சிகளை ஏற்படுத்தும் ஏற்படுத்துதல். அதாவது தொழில் தொடங்குறதுக்கு அவங்களுக்கு அமௌண்ட் இதெல்லாம் தேவைப்படும்ல, அந்த மாதிரி தொடக்க முயற்சிகளை ஏற்படுத்துதல், வேலைவாய்ப்பை உருவாக்குதல், வளங்களை உருவாக்குதல், இந்த மூணு தான் ஸ்டார்ட் அப்போட முக்கியமான நோக்கம். நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்டாண்டப். ஸ்டாண்டப்புங்கிறது எப்போ ஆரம்பிப்பாங்கன்னா ஏப்ரல் ஆறு ஏப்ரல் ஆறு ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிறது தப்புப்பா. ஏன்னா ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் ஸ்டாண்டப் ஆரம்பிப்பாங்க. ரெண்டுமே வந்து வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு தான். ஆனால் ஸ்டாண்டப்புக்கு ஏப்ரல் அஞ்சு. இதனோட நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை புல்வெளி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பச்சை புல்வெளி நிறுவனம் அமைப்பதற்காக குறைந்தபட்சம் வந்து பத்து லட்சம் முதல் ஒரு கோடிக்கு இடையில், அந்த பத்து லட்சத்துக்கும் ஒரு கோடிக்கும் இடையில எஸ்சி எஸ்டி பிரிவு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து ஒரு வங்கி கிளைக்கு வந்து ஒரு பெண் அப்படிங்கிறவங்களுக்கு கடன் வழங்குறதுக்காண்டி தொடங்கப்பட்டது தான் இந்த ஸ்டார்ட் அப் திட்டம். இதில் வந்து தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் அப் வந்து ஏப்ரல் அஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு. இது கவனமாக பார்த்துக்கோங்க, இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, எல்காட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எல்காட் நிறுவனம் வந்து ஒரு எட்டு நிறுவனங்கள் வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க நம்ம தமிழ்நாட்டில். அந்த எட்டு சிறப்பு பொருளாதார மண்டலங்கள் வந்து அதை என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஐடி பொருளாதார சிறப்பு நிறுவனங்கள்னு இப்போ ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அதுதான். அது வந்து எட்டு ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம தமிழ்நாட்டில். அதில் எது எது மேட்சிங் அப்படின்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சென்னை வந்து சோழிங்கநல்லூர், கோயம்புத்தூர் விளாங்குறிச்சி, மதுரை வந்து இலந்தைக்குளம், இன்னொரு மதுரை வந்து வடபாலஞ்சி கிண்ணிமலை, திருச்சிராப்பள்ளி வந்து செங்கல்பட்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது வந்து ராங்கு. திருச்சிராப்பள்ளி அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா நாவல்பட்டு அப்படிங்கிறது தான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, சிறப்பு பொருளாதார மண்டலம் பற்றி தவறான கூற்றை வந்து தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சிறப்பு பொருளாதார மண்டலம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாட்டின் ஏற்றுமதிக்கு வந்து இடையூறு இல்லாத சூழ்நிலையை கருத்தில் கொண்டு சிறப்பு பொருளாதார மண்டலம் வந்து ஒன்று அமைச்சாங்க. அதாவது ஏற்றுமதி வந்து எந்த இடையூறும் இல்லாமல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக அமைச்சது தான் இந்த சிறப்பு பொருளாதார மண்டலம். அது எப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அமைச்சாங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்துல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்துறாங்க. மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்க மையம் வந்து சென்னையில வந்து ஒரு சிறப்பு பொருளாதார மையம். மெட்ராஸ் ஏற்றுமதி செயலாக்கம் வந்து சென்னையிலோட சிறப்பு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய அரசு அமைத்த ஏழு ஏற்றுமதி செயலாக்க மண்டலங்கள்ல இந்த மெட்ராஸ் செயலாக்க மண்டலமும் ஒண்ணு அப்படிங்கிறாங்க. அப்ப செயலாக்க மண்டலம் எவ்வளவு இருக்கு? ஏழு இருக்கு. எல்காட்டுங்கிற I T company எவ்வளவு இருக்குன்னா எட்டு இருக்கு. இது ரெண்டையுமே கவனமா பாத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு நிறுவப்பட்ட தலைமையகம் சென்னையை அடுத்த செங்கல்பட்டு ஜிஎஸ்டி சாலையில் அமைந்துள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ராங்குப்பா. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல சென்னையை அடுத்த தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில தான் இதோட தலைமையகம் அமைஞ்சிருக்கு. எதோட தலைமையகம்னு பார்த்தீங்கன்னா இந்த சிறப்பு பொருளாதார மண்டலத்தோட தலைமையகம் எங்க அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னையை அடுத்துள்ள தாம்பரத்துல இருக்கிற ஜிஎஸ்டி சாலையில தான் அமைஞ்சிருக்கு. இதோட ஃபைவ் கொஸ்டின் முடியுதுப்பா. அடுத்த ஃபைவ் கொஸ்டின் நம்ம அடுத்த லெசன் அடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.